السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரெல்லா பேரன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் திருநாமம் போற்றி போன்றவனாக புனிதமிக்க ஜும்மாவின் உரையை நான் துவங்குகின்றேன். இதிலே நாம் எந்த கருத்தை செவிமடுக்கின்றோமோ அதன் அடிப்படையில் அமல் செய்து வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய என்னையும் கேட்கக்கூடிய உங்களையும் ஆக்கி அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக தோன்றுகின்றேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த மாதம் என்பது ரபியுல் அவ்வல் மாதம். பொதுவாக இந்த மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் நம்முடைய சமுதாயத்தில் சில மார்க்கம் எந்த விஷயங்களை தடை செய்திருக்கிறதோ, அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் எதை செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றார்களோ அதை அல்லாஹுடைய ரசூல் மீதே செய்யக்கூடிய ஒரு சம்பவம் இந்த மாதத்திலே தொடராக ரபீஉல் அவ்வல் பிறை ஒன்னிலிருந்து பத்து வரையிலும் அதைத்தான் இந்த மாதம் முழுவதும் எங்கு பார்த்தாலும் மீலாது விழா, மார்க்க சொற்பொழிவு, சுபஹான மௌலூது, வீடுகளிலே சுபஹான மௌலூது, இப்படியாக இந்த மாதம் முழுவதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உள்ள முகப்பத்தை, அன்பை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம் என்று சாதாரண பாமர முஸ்லிம்களில் இருந்து மார்க்கத்தை கற்றறிந்த உலமாக்கல் வரையிலும் இந்த மாதத்திற்கென்று அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு வைப்பது, அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுவது, அவர்கள் நமக்கு எந்த கொள்கையை தந்தார்களோ அந்த கொள்கையை அப்படியே பிசகாமல் பின்பற்றுவது, இது மார்க்கத்திலே மிக மிக முக்கியமான ஒரு அம்சம். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய ஈமான் எப்போது பரிபூர்ணமாக ஆகும் என்று சொன்னால், தன்னுடைய பெற்றோரை விட, மனைவி மக்களை விட, சொத்து சுகங்களை விட, எல்லாவற்றையும் விட, இன்னும் சொல்ல போனால் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய உயிரையும் விட அல்லாஹுடைய ரசூல் மீது அதிகம் அதிகம் நேசம் கொள்ள வேண்டும், அதிகம் அதிகம் முகப்பத்து வைக்க வேண்டும். தினந்தோறும் ஸலவாத்து சொல்வது, தொழுகை வாங்கு சொல்லப்படுகின்ற போது அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது, அவர்களுடைய எல்லா நல்ல போதனைகளையும் அப்படியே பின்பற்றுவது, இதுதான் நாம் அல்லாஹுடைய ரசூல் மீது வைத்திருக்கக்கூடிய நேசம். ஏதோ இந்த ஒரு மாதம் மாத்திரம் அல்லாஹுடைய ரசூலை புகழ்கிறோம் என்கின்ற பெயரில் வரம்பு கடந்து, மார்க்கத்தினுடைய வரம்பு கடந்து போகக்கூடிய ஒரு நிலையை பாவன முஸ்லிம்களிலிருந்து படித்த மார்க்கத்தை கற்றறிந்த உலமாக்கள் வரையிலும் நாம் பார்க்கின்றோம். அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள், மரியமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த சமூகம் புகழ்ந்தது போன்று என்னை நீங்கள் என்ன செய்து விடாதீர்கள், புகழ்ந்து விடாதீர்கள். அந்த சமூகம் ஏன் அப்படி புகழ்ந்தார்கள்? இறைவனுடைய அந்தஸ்திற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அவர்கள் கொண்டு வைத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகைக்கு முன்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அந்த மக்கள் இறைவனுடைய அந்தஸ்திற்கு கொண்டு வைத்ததின் காரணத்தினால் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், மரியமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த மக்கள் புகழ்ந்தது போன்று என்னை நீங்கள் என்ன செய்து விடாதீர்கள். என்னை நீங்கள் புகழ்வதாக இருந்தால் அப்து, அல்லாஹ்வின் அடியார் என்று சொல்லுங்கள் என்றுதான் அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சொன்னார்கள். ஆனால் இந்த மாதத்திலே இந்த மாதத்திலே எந்த மார்க்கத்தை நமக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்களோ அந்த மார்க்கத்தினுடைய அடிப்படை சித்தாந்தத்திற்கு, அடிப்படை தத்துவத்திற்கு நேர் மாற்றமாக இந்த சுபஹான மௌலூத் என்று இந்த மா இந்த மாதம் முழுவதும் முஸ்லிம்களால் பற்றி பிடிக்கக்கூடிய நடத்தப்படக்கூடிய நிகழ்வுகளை நாம் பார்க்கிறோம்.
கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், இன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ். வார்த்தைகளிலே மிக மிக சிறந்த வார்த்தை எதுவென்று சொன்னால் அல்லாஹுடைய கலாம், அல்லாஹுடைய வேதம். வார்த்தைகளிலே மிக மிக சிறந்தது, எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடியது, கியாமத்து நாள் வரையிலும் உலகம் அழியக்கூடிய வரையிலும் வார்த்தைகளில் சிறந்த வார்த்தை எது? அல்லாஹுடைய கலாம். இன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வார்த்தைகளில் சிறந்தது, வார்த்தைகளில் நடைமுறைகளில் சிறந்தது எது? அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதல். அவர்கள் எப்படி தொழ சொன்னார்கள், எப்படி நோன்பு வைக்க சொன்னார்கள், எப்படி தான தர்மம் செய்ய சொன்னார்கள், எப்படி திருமணம் நடத்த சொன்னார்கள், எப்படி இந்த உலகத்திலே மனிதன் நடக்க வேண்டும், அமல் செய்ய வேண்டும் என்று சொன்னார்களோ அதுதான் வாழ்க்கையிலே மிகச் சிறந்தது. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், வார்த்தைகளிலே சிறந்தது என்னுடைய வாழ்க்கை நடைமுறை என்று சொன்னார்கள். ஓ சர்ரல் உமூரி மூத்தசாத்துஹா ஓ குல்ல மூத்தசத்தின் பிதஆ ஓ குல்ல பிதஅத்தின் வலாலா ஓ குல்ல லலாலத்தின் ஃபின்னார் அவு கமா கால அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். மார்க்கம் என்ற பெயரிலே இந்த ரெண்டையும் விட்டுவிட்டு மார்க்கம் என்ற பெயரில் புதிது புதிதாக இது மார்க்கம், நான் செய்வது மார்க்கம், அவர் செய்வது மார்க்கம், இவர் செய்வது மார்க்கம் என்று புதிது புதிதாக உருவாக்கப்படக்கூடிய ஒவ்வொரு பிதஆக்களும் ஒவ்வொரு புதுமைகளும் வழிகேடு. ஒவ்வொரு வழிகேடும் உங்களை கொண்டு போய் எங்கே கொண்டு போய் சேர்க்கும்? நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார். அப்படி என்று சொன்னால் இன்றைக்கு நீங்கள் பாருங்கள், இந்த ஹதீஸை நீங்கள் அப்படியே உங்களுடைய மனதிலே பதிந்து கொள்ளுங்கள். வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை, நடைமுறைகளிலே சிறந்தது அல்லாஹ்வுடைய ரசூலுடைய நடைமுறை. அப்படி இருக்கின்ற போது இந்த சுபஹான மௌலூது என்கின்றது இன்றைக்கு வணக்கமாக அவர்கள் சொல்லுகின்றார்கள். எப்படி ஐந்து நேரம் நாம் தொழுகின்றோமோ, நோன்பு வைக்கின்றோமோ, அதுபோன்று இந்த ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் இந்த சுபஹான மௌலூதை அல்லாஹுடைய ரசூலை புகழ்ந்து ஓதுகிறோம் என்கின்ற பெயரில் இது வணக்கம் என்று சொல்கின்றார். நாம் அவர்களை நோக்கி காலம் காலமாக கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இது வணக்கம் என்று சொன்னால் அமீருல் மூமினீன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய மறைவுக்கு பிறகு அவர்கள் ஆட்சி செய்தார்கள். அவர்கள் இது போன்ற இந்த சுபஹான மௌலூதை ஓதினார்களா? அதற்கு பிறகு அமீருல் மூமினீன் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சி செய்தார்கள். அவர்கள் இந்த மௌலூதை ஓதினார்களா? அதற்கு பிறகு உதுமான் ரலியல்லாஹு அவர்கள், அதற்கு பிறகு அலி ரலியல்லாஹு அவர்கள், இப்படியாக கலீஃபாக்களுடைய ஆட்சியிலே எங்கும் இது போன்ற இந்த சுபஹான மௌலூதோ அல்லது அவருடைய காலத்தில் எதையேனும் ஒன்றை புகழ வேண்டும் என்பதற்காக, அல்லாஹுடைய ரசூலை புகழ வேண்டும் என்பதற்காக ரசூலுடைய மரணத்திற்கு பிறகு எங்கேயாவது ஒரு இடத்துல அப்படி ஓதி இருக்கிறார்களா என்றால் நிச்சயமாக பார்க்க முடியாது. அதற்கு பிறகு தாபீன்கள், அதற்கு பிறகு தபோ தாபீன்கள், அதற்கு பிறகு இமாம்கள் இன்றைக்கு பட்டி பிடித்துக் கொண்டிருக்கின்றார்களே, நான்கு இமாம்கள், நான்கு இமாம்கள், ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஹனஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஹம்பலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இப்படி சொல்லப்படக்கூடிய அந்த பெருமக்கள், அந்த சாலியான மக்கள், அவர்கள் இது போன்றவற்றை உண்டு பண்ணி ஓதியிருக்கிறார்களா என்றால் நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை. ஆனால் இவர்கள் எல்லோரும் மேற்கோள் காட்டுவது ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்திருக்கின்றார்கள், அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்திருக்கின்றார்கள். அவர்கள் இப்படி இவர்கள் போன்று பாவத்தை மன்னிக்கக்கூடியவர்களே, நீங்கள் தான் ரிசுக்கு வழங்க வேண்டும் இப்படி சொல்கின்றார்களே, இதுபோல் அவர்கள் புகழவில்லை. அவர்கள் யுத்த களத்திலே ஒரு யுத்தம் நடைபெறுகின்ற போது மக்கள் சோர்வு தட்டிவிடக் கூடாது என்பதற்காக அந்த காலத்திலே கவிதை பேசுவது என்பது வழக்கமாக இருந்தது. அதைதான், அதிலே எந்த விதமான சுருக்கம் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனால் இந்த சுபஹான மௌலூதை பொறுத்த வரையிலே அவ்வளவு இணை வைப்புகள், அவ்வளவு சிறுக்குகள், எதை அல்லாஹுடைய ரசூல் செய்யக்கூடாது என்று சொன்னார்களோ அத்துணை அம்சங்களும் இந்த மௌலூதிலே இருக்கிறது, அத்துணை அம்சமும் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இஸ்லாத்தினுடைய அடிப்படையையே தகர்க்கக்கூடிய உள்ள செயல்கள் இதிலே இருக்கிறது. கொள்கிறோம் என்கின்ற பெயரிலே அல்லாஹ்வுடைய ரசூலிடத்திலேயே பாவ மன்னிப்பு கேட்பது, உதவி கேட்பது, அல்லாஹ்வுடைய ரேஞ்சுக்கு உயர்த்துவது. அல்லாஹ் திருமறையிலே குர்ஆனிலே என்ன சொல்கின்றான்? உம்மை இஷ்ரிகி பில்லாஹி ஃபக்கத் ஹர்ரமல்லாஹு அலைஹி ஜன்னா. யார் ஒருவர் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டாரோ அவருக்கு நாம் சுவனத்தை தடுத்து விட்டோம் என்று சொல்கின்றான். தடுத்து விட்டோம் என்று சொன்னால் அதற்கு பிறகு இந்த உலகத்திலே யாராலும் சுவனத்தை நமக்கு தந்துவிட முடியுமா? மக்கள் இணை வைப்பு என்று சொன்னால் எப்படி நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் முஸ்லிம்களிலே பெரும்பாலும்? இணை வைப்பு என்றால் பிற மக்கள் அவருடைய வணக்க வழிபாட்டு முறைகளிலே செய்கின்றார்களே, அதுதான் இணை வைப்பு என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது ஒரு இணை வைப்பாக இருந்தாலும் இன்றைக்கு நம்முடைய மக்கள் மத்தியிலே இணை வைப்பு இருக்கிறது, தர்காக்கள் உள்ள இணை வைப்பு இருக்கிறது. வெறுமன உருவத்தை வைத்து சிலைகளை வைத்து வழிபட்டு விட்டால் தான் இணை வைப்பா? இல்லை. அப்படி ஒரு எண்ணம் வந்துவிட்டு அதை நாம் நடைமுறைப்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் எதுவும் இல்லை. ஆனாலும் நாம் இந்த மௌலூது ஓதுகின்றோம். அதிலே என்னுடைய பாவத்தை மன்னிக்கக்கூடியவர் அல்லாஹுடைய ரசூல் என்று நாம் நம்பிவிட்டோம் என்று சொன்னால், ஒத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அதுவும் இணை வைப்புதான். அதுவும் மிகப்பெரிய இணை வைப்பு தான். இஸ்லாத்தினுடைய அடிப்படை என்பது திருக்குர்ஆன் நெடுங்கிலும் பார்க்கலாம். நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடாதீர்கள், ஷிர்கு செய்து விடாதீர்கள். லுக்மான் என்கின்ற ஒரு மனிதர் தன்னுடைய மகனுக்கு ஒரு அழகான உபதேசத்தை சொல்கின்றார். யா புனைய, என் அருமை மகனே, லா துஷ்ரிகி பில்லாஹி இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம். அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடாதப்பா, அது மிகப்பெரிய ஒரு பாவமான காரியம். அல்லாஹ் ஒரு காலம் என்ன செய்ய மாட்டான், உன்னை மன்னிக்கவே மாட்டான் என்று எல்லா நபிமார்களும் இந்த ஷிர்க்குக்கு எதிராக எல்லா நபிமார்களும் சொன்ன போதனை எல்லாம் இணை வைத்து விடாதீர்கள், இணை வைத்து விடாதீர்கள். மக்கா காபிர்கள் என்ன செய்தார்கள்? அவருடைய பேரெல்லாம் அப்துல்லா, அப்துல் ரஹ்மான் இப்படித்தான் இருந்தது. அவர்களிடத்திலே போய் கேட்டால் அல்லாஹ்வே சொல்கின்றார், அவர்கள் அங்கே கடலில் இருப்பார்கள், பிறகு அவர்கள் கரை ஏறினதற்கு பிறகு உங்களுக்கு வாழ்வு கொடுத்தது யார் என்று சொன்னால் அல்லாஹ் என்று சொல்வார்கள். ஆனால் எதற்காக அந்த கருத்தை உடை தெரிந்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஏகத்துவத்தை புதுப்பித்தார்கள். அவரிடத்திலே ஒரு நம்பிக்கை இருந்தது, இந்த லாது, இந்த உசாது, இது போன்ற சிலைகள் மூலமாக இன்றைக்கு இந்த அவுலியாக்கள் மூலமாக நாங்கள் கேட்கிறோம் என்று சொல்கின்றார்களே, இதே போல ஒரு பழக்கம் அவர்களிடத்திலே இருந்தது. அந்த சிலைகள் மூலமாக ரெக்கமெண்டேஷன், இதன் மூலமாகத்தானே கேட்கின்றோம், அதை ஏன் முகமது கூடாது என்று சொல்கின்றார் என்று அந்த மக்கள் சொல்வதை அல்லாஹ் சொல்கின்றான். அப்படி என்று சொன்னால் இணை வைப்பு என்கின்ற ஒரு சின்ன நிழல் கூட விழுந்து விடக்கூடாது. ஆனால் மௌலுதிலே அப்படியா இருக்கிறது? மௌலுதிலே சுபஹான மௌலூது என்று சொல்லப்படக்கூடிய இந்த மௌலூதிலே வரிகள் ஒவ்வொன்றையும் பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய ஈமானை, நம்முடைய நம்பிக்கையை சிதைக்கக்கூடிய வகையிலே இது ஒன்றும் புதிதாக ரசூலுல்லாஹ் காலத்தில் உருவாக்கப்பட்டது அல்ல. இது ஒரு முன்னூறு வருடங்களுக்கு முன்பாக கேரளாவில் உள்ளவர்களால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த மௌலூத், இந்த சுபஹான மௌலூத். இது இமாம்கள் உருவாக்கியதோ கலீஃபாக்கள் உருவாக்கியதோ, அப்படி உருவாக்கி இருந்தால் அவர்கள் செய்திருப்பார்களே. அப்படி உருவாக்கி இருந்தார்கள் என்று சொன்னால் ரசூலுடைய மரணத்திற்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் இது போன்றவற்றை செய்திருப்பார்களே, ஓதிருப்பார்களே, புகழ்ந்திருப்பார்களே. ஆனால் அவர்கள் அல்லாஹுடைய ரசூல் மீது அதிகம் நேசம் வைத்தார்கள். அவர்களுடைய நகமும் சதையுமாக இருந்தார்கள். யுத்த களத்திலே எதிரிகள் அவர்களை வீழ்த்துவிடக் கூடாது என்பதற்காக சஹாபாக்கள் அவர்களை கேடயங்களாக பாதுகாத்தார்கள்.
தங்களுடைய உசுரை விட அல்லாஹ்வுடைய ரசூலுடைய உசுர் மிக முக்கியம் என்று அவர்கள் அரணாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட சஹாபாக்கள் எங்கேயுமே ஓதியதாக, இது போன்று வரம்பு கடந்து ஓதியதாக நாம் பார்க்கவில்லை. ஒன்னு ரெண்டு சம்பவத்தை மாத்திரம் சொல்கின்றேன். அந்த மௌலுதிலே, சுபஹான மௌலுதிலே வருகிறது, அஸ்ஸலாமு அலைக்க மாஹி துனூபி, பாவங்களை அழிப்பவரே. யாரு பாவங்களை அழிப்பது? யார்? அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? என்னிடத்திலே நீங்கள் கேளுங்கள். சகருடைய நேரத்திலே என்னிடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள். உங்களுடைய பாவங்களை நான் தான் மன்னிக்கக்கூடியவன். அந்த அதிகாரம் யாருக்கு இருக்கிறது? அல்லாஹுடைய ரசூலுக்கு இருக்கிறதா? ரசூல் எனக்கு இருக்கிறது என்று எங்கேயும் சொல்லவில்லை. தன்னுடைய இருபத்தி மூணு ஆண்டு கால நபித்துவ வாழ்க்கையிலே என்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள், நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹுடைய ரசூல் ஒருபோதும் சொன்னதில்லை. அவர்கள் சொன்னதெல்லாம் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடாதீர்கள், பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், உதவியை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். அதனால்தான் பத்ர் யுத்த களத்திலே எதிரிகள் அதிகமாக இருந்த நேரத்தில் கூட அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி கேட்டார்கள். பெரும் கூட்டம் இருக்கிறது, இந்த கூட்டமோ உன்னை நம்பிய கூட்டமோ சின்னஞ்சிறு கூட்டம், யா அல்லாஹ் எங்களுக்கு நீ உதவி செய் என்று எல்லா கட்டத்திலும் யுத்தமாக இருந்தாலும் சரி, செருப்பு வாறு அருந்தால் கூட அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொன்னார்கள்? அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் என்றுதானே சொன்னார்கள். அப்படிப்பட்ட மார்க்கத்தில் அஸ்ஸலாமு அலைக்க மா ஹி துனூபி, பாவங்களை அழித்து ஒழிப்பவரே. எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை. இதனால்தான் நாம் அதை கூடாது என்று சொல்கிறோம், என்று கூடாது என்று நாம் சொல்கின்றோம். அடுத்து நீங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த ஹஃபாருல் ஹதாயா வ துனூபில் மூபிகாத்தி. அடுத்த வரி, தவறுகளை மன்னிப்பது தாங்கள் அன்றோ. அவரை மன்னிப்பது யாரு? தாங்கள் அன்றோ. அழிவேற்றும் அழிவு பாதையேற்றும் பாவங்களை மன்னிப்பதும் தாங்கள் அன்றோ. அழிவான பாவங்கள் எல்லாம் இருக்கிறதே, அதை அழிப்பதும் தாங்கள் அன்றோ. இப்படி அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய, அல்லாஹ்விடத்திலே மன்றாடக்கூடிய திருக்குர்ஆனுடைய வசனத்துக்கு நேர் மாற்றமாக, வஹிக்கு நேர் மாற்றமாக இது போல இந்த சுபஹான மௌலுதிலே உள்ள வரிகள் அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். இதனால் தான் நாம் சொல்கின்றோம், இவர்கள் நம்மோடு விவாதம் செய்ய வந்தார்கள். இந்த பரேலவிகள், இந்த கருத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக மௌலூது வணக்கமே என்று நம்மிடத்திலே விவாதம் செய்வதற்காக ஒப்பந்தம் போடப்பட்டு விவாதத்துக்கு வந்தார்கள். இவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே உதவி கேட்கலாம், பாவ மன்னிப்பு கேட்கலாம் என்று மக்களை குழப்பி மீன்பிடித்து இருக்கக்கூடிய இந்த ஆலிம்கள் விவாத களத்திலே நேரடியாக நீங்கள் இதற்கு பொருள் செய்யுங்கள் என்று சொல்கின்ற போது அவர்கள் என்ன அந்த விவாத களத்திலே சொன்னார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பது என்று சொன்னால் அவர்கள் ஹயாத்தோடு, அவர்கள் உயிரோடு இருக்கின்ற போது அவர்களுக்கு சில பேர் அநீதம் இழைத்திருப்ப இழைத்திருப்பார்களே, அவர்களுக்கு ஏதேனும் ஒரு சிறு துன்பமோ பெருதுன்பமும் செய்திருப்பார்களே, அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம் என்று சொல்கின்றார். இவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அல்லாஹ்வுடைய ரசூல் வாழ்ந்த காலத்திலே அந்த மக்கள் ரசூலுக்கு சின்ன சின்ன அநீதங்கள் இழைத்தார்களே, அந்த அநீதத்திற்கு அல்லாஹ்வுடைய ரசூல் உயிரோடு இருக்கின்ற போது நேரடியாக சொல்ல போனால் ஹம்சா அவருடைய சின்னவாப்பா கொலை செய்யப்பட்ட போது பிற்காலத்திலே அந்த கொலை செய்யப்பட்ட அந்த ஹிந்தா என்கின்ற அந்த வகைராவை அவர்கள் ஹரத்திலே மக்காவிலே பார்க்கின்ற போது பார்க்க முடியாமல் திரும்பிக் கொண்டார்கள். ஆனாலும் மன்னித்தார்கள். இது போன்று நிறைய மக்களை அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் மன்னித்தார்கள். அந்த மன்னிப்பு என்பது வேறு, இவர்களுடைய நம்பிக்கை. இவர்களுடைய நம்பிக்கை என்ன? இப்போதும் சாதாரண மக்கள் பாவம் செய்து விட்டவர்கள், வரதட்சணை வாங்கி கல்யாணம் செய்து விட்டவர்கள், பெண் வீட்டிலே சீர்வரிசைகளை வாங்கியவர்கள், தொழுவாமல் இருந்தவர்கள், நோன்பு வைக்காமல் இருந்தவர்கள், ஜக்காத் இருந்து ஹஜ்ஜு செய்யாமல் இருந்தவர்கள், ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள், மார்க்கத்தினுடைய எந்த ஒரு அனுஷ்டானத்தையும் பின்பற்றாதவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பார்கள் என்கின்ற இந்த நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய இவர்கள் விவாத களத்தில் நாங்கள் அந்த நிலைப்பாட்டில் இல்லை, ரசூல் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற போது அவர்களுக்கு யாரெல்லாம் சிறுதவறு செய்தார்களோ அவர்களை ரசூலுல்லாஹ் மன்னித்தார்கள் அல்லவா, அதைத்தான் சொல்கிறோம் என்று விவாத களத்திலே வந்து குழம்பி போயிருந்தார்கள். பதில் சொல்ல முடியவில்லை. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால்தான் நாம் சொல்கின்றோம் இது ஆபத்தானது, நம்முடைய ஈமானை பறிக்கக்கூடியது. இந்த சுபஹான மௌலூது என்பது ஈமானை பறிக்கக்கூடியது. எவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது அல்லாஹ்வுடைய ரசூல் மீது புகழ வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கின்றான், இன்னல்லாஹ மலாயிகத்துஹு ஸல்லு அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ சல்லிமு தஸ்லீமா. ஈமான் கொண்டவர்களே, என்னுடைய வானவர்கள் எப்படி புகழ்கின்றார்களோ அதுபோல நீங்களும் என்ன செய்யுங்க. அதற்கென்று ஒரு சலவாத்தையும் இந்த ஆயத்து இறங்கிய உடனேயே சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய ரசூலிடத்திலே கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், நாங்கள் சலாம் சொல்கின்றோம், நீங்கள் பதில் சொல்கின்றீர்கள், இது சலவாத் என்றால் நாங்கள் எப்படி சொல்லுவது என்று கேட்கின்ற போது அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், தொழுகையிலே அத்தஹியாத்திலே நீங்கள் ஓடுகின்றீர்களே, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வருகிறதே, அதை நீங்கள் ஓதுகிறீர்களே, அதை சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னார்கள், நீங்கள் யாரெல்லாம் சலவாத்து சொல்லுகின்றீர்களோ அது எனக்கு வானவர்கள் மூலமாக எடுத்து காட்டப்படுகிறது என்றும் சொன்னார்கள். வானவர்கள் மூலமாக. அது அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு உண்டான சிறப்பு அந்தஸ்து. அந்த அடிப்படையில் நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி அல்லாஹ்வுடைய ரசூலை புகழ வேண்டும் என்று சொன்னால் அவருடைய வார்த்தைகளை பின்பற்றுவது, அவருடைய நடைமுறைகளை பின்பற்றுவது, அவர்கள் சொன்ன போதனையை உள்வாங்கி நடப்பது, அதுதான் அவர்களுக்கு புகழை தவிர அதையெல்லாம் விட்டுவிட்டு எந்த கொள்கையை அவர்கள் பிரகடனப்படுத்தினார்களோ, அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடக் கூடாது, பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் அல்லாஹ்தான், எந்த ஒரு பொருளையோ நீங்கள் அவனுக்கு இணை வைத்து விடக் கூடாது என்கின்ற போதனையை சொன்ன அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்களையே இப்படி புகழ்ச்சியினுடைய உச்சாரத்துக்கு இணை வைப்பு அளவிற்கு நாம் இந்த மௌலிது வரிகளிலே இருப்பதினால்தான் அதை கூடாது என்று சொல்கின்றோம். இன்னும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், லானல்லாஹு யஹூத வன் நஸாரா இத்தகது குபூர அம்பியாஹும் மசாஜித். அழகாக சொன்னார்கள், யூதர்களும் கிறிஸ்தவர்களும் தங்களுடைய நபிமார்களுடைய கபர்களை வணங்குமிடமாக மாற்றினார்களே, அதுபோல நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள். அப்படி என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அதனுடைய உள்ளார்ந்த கருத்து என்ன? அதனுடைய தத்துவம் என்ன? நான் அல்லாஹுடைய ரசூல், அல்லாஹ் எனக்கு எந்த வஹி செய்தியை எனக்கு சொல்லியிருக்கின்றானோ அதை நான் உங்களிடத்திலே சொல்லியிருக்கின்றேன். ஆனால் எனக்கு எந்த விதமான சக்தியும் இல்லை, எந்த விதமான அல்லாஹுடைய அந்த இல்முல் கைப் என்று சொல்லப்படக்கூடிய மறைவான விஷயங்களோ, ரிசுக்கு கொடுப்பதோ, பாவத்தை மன்னிப்பதோ எனக்கு இல்லை, எல்லாம் அல்லாஹின் புறத்தில் தான் இருக்கிறது என்று ஒரு அழகான போதனையை சொன்னதினால்தான் மரியமுடைய மகன் ரெண்டு இடத்திலே சொல்கின்றார்கள், மரியமுடைய மகன் ஈசாவை புகழ்ந்தது போன்று என்னை நீங்கள் புகழ்ந்து விடாதீர்கள். அதுபோன்று அந்த மக்கள் அவர்களுக்கு அவர்களுக்கு வந்த அந்த நபிமார்களை அவருடைய வஃபாத்துக்கு பிறகு பெரிய கல்லறைகளை கட்டி மசாஜித் வணங்கும் இடமாக மாற்றினார்களே, அதுபோல நீங்கள் என்னை ஆக்கிவிடாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த இணை வைப்பு விஷயத்திலே, சிறுக்கு விஷயத்திலே அந்த அளவுக்கு நமக்கு திரும்ப திரும்ப சொல்லியதின் காரணத்தினால்தான் இது போன்ற இந்த சுபஹான மௌலிதை நீங்கள் ஓதாதீர்கள், இதற்கென்று நீங்கள் வக்காலத்து வாங்காதீர்கள். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த இபாதத்துக்கு நன்மை என்று சொல்கின்றார்கள். நன்மையை நமக்கு சொல்லித் தந்தவர்கள் யார்? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும். இதை செய்தீர்கள் என்றால் இதற்கு இந்த நன்மை, தொழுதீர்கள் என்றால் இதற்கு இந்த நன்மை, ஜமாத்தோடு தொழுதீர்கள் என்று சொன்னால் அதற்கு அந்த நன்மை, நீங்கள் தர்மம் செய்கிறீர்கள் என்று சொன்னால் அதற்கு இந்த நன்மை. இப்படி நன்மையினுடைய தரஜாவை, நன்மையினுடைய எவ்வளவு எவ்வளவு நன்மை என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு கற்று தந்திருக்கின்றார்கள், சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். ஹதீஸ் கிரந்தங்களிலே இருக்கிறது. ஆனால் இந்த மௌலுது இபாதத் என்று எந்த கிரந்தத்திலே இருக்கிறது? எந்த ஹதீஸ்ல இருக்கிறது? புகாரியில் இருக்கிறதா? நசையில் இருக்கிறதா? அபூதாவூதில்? இப்படி நாம் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஆண்டு காலமாக இவரிடத்திலே கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். எந்த பதிலும் இல்லை. அவர்கள் சொல்வதெல்லாம் ஒரே ஒரு பதில், அல்லாஹ்வுடைய ரசூல் மீது நாங்கள் நேசம் வைக்கின்றோம், அவர்களை புகழ்கின்றோம், இவர்கள் கூடாது என்று சொல்கின்றார்கள் என்று சொல்கின்றார்கள். உள்ளபடியே நாம் தான் தௌஹீத் ஜமாத்து தான் அல்லாஹையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். நாம் தான் அவர்களுடைய அனைத்து விதமான நற்காரியங்களையும் அவர்கள் இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொன்னார்களோ அதை செய்கின்றோம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொன்னார்களோ அதிலிருந்து நாம் விலகிக் கொள்கின்றோம். எனவே என் அன்பை என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்தில் இந்த சுபஹான மௌலுது போன்றவற்றை யாராவது தெரியாமல் செய்தால் கூட அவரிடத்திலே இதை விலக்கி சொல்லி, இது மிகப்பெரிய ஒரு பாவமான காரியம், இதிலிருந்து நீங்கள் முற்றிலுமாக விலகிக் கொள்ளுங்கள், இதை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வது போன்று ஓமை யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹி ஜன்னா, யார் ஒருவர் இது போன்ற இந்த இணை வைப்பு காரியங்களை செய்கின்றார்களோ அவர்களுக்கு இறைவன் சொல்கின்றான் சுவனத்தை ஹராமாக்கி விட்டான், தடுத்து விட்டான் என்று சொல்கின்றான். அதற்கு பிறகு எந்த ஒரு வாசலும் இல்லை. அத்தகைய ஒரு பாவமான காரியத்தை செய்துவிடக் கூடாது என்று கூறிக்கொண்டு என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன்.